நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, my we three ads அந்த நிறுவனத்துக்கு எதிராக பல யூடியூபர்ஸ் நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்பாங்க. அது கீழே அந்த கமெண்ட் பாக்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வாசகங்கள்லாம் அதில் இருக்கும். உழைக்காமல் கிடைக்கும் பணம் என்றைக்கு நிலைக்காது, இதெல்லாம் சோம்பேறிகள் அப்போ இப்படின்லாம் நிறைய வீடியோஸ் வந்து நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பற்றி ஒரு பார்வையை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். My we three பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பல வீடியோக்கள் வந்துச்சு. என்ன சொல்கிறதுன்னா, வித்ட்ரால் வரல, ஐயோ பணம் போச்சு, அப்படி இப்படி, கம்பெனி இல்லை, அவ்வளோதான், பணம் கம் பணம் க கம்பெனியில் பணம் இல்லை, தலைமறை ஆயிட்டார், அப்படி இப்படின்னு அவங்களுக்கு என்ன தோணுச்சோ அதெல்லாம் பதிவு பண்ணாங்க. இந்த ரெண்டு மூணு நாளாக நல்லா வியூஸ் போச்சு. யூடியூபர்ஸ்க்கு அடித்து நல்லா லக்கு, நல்லா வியூஸ் போச்சு. ஒவ்வொரு வீடியோக்கும் இன்றைக்கி புதுசாக ஜாயின் ஸ்டார்ட் பண்ணவங்க வியூஸோடு இன்றைக்கி அதிகமாக போச்சு. ஏன்னா பயத்தில் போய் பார்க்குறாங்க அத்தனை இதுன்ட்டு. ஆனால் யார் என்ன சொன்னால் அது ஒன்றுமே நடக்கலை. அதில் ஒரு எதுவுமே அதில் அவர் எம்டி சார் வாய்ஸ் கொடுத்துறது எதுவுமே இல்லை. சரி, அப்போ நம்ம ஒரு அதுக்காக நான் என்னோடய வீடியோ தான் அப்படி சொல்ல, கொஞ்சமாக அனலைஸ் பண்ணி இவங்க பேசியிருக்கலாம். சரி, அதை எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை my we த்ரீயை பற்றி பேசுகிறவங்களா இருந்தாலும் சரி, சரி அவங்களுக்கு மனசுக்குள்ளே தோணுது அவங்க பேசுகிறாங்க. இப்போ நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம போட்டோம். சரி, ஏன் இந்த டயத்தில் வந்து காலகட்டத்தில் ஏன் ஸ்ட்ரகிள் ஆகுது, ஏன் வித்ட்ரா பெண்டிங் ஆகுது அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், March and April, sorry February and A March வந்து பார்த்திங்கன்னா அகடமிக் எண்டிங் இயர். இந்த டைமில் எல்லா நிறுவனங்களுமே இ ஃபில்லிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் லாங் ப்ராசஸ். அதாவது லாங்னா ஒரு one or two days process. அதெல்லாமே கரெக்டாக இ ஃபில்லிங் பண்ணணும், இன்கம் டேக்ஸ் கரெக்டாக கணக்கு கொடுக்கணும். ஏன்னா my we three அப்போ இருந்த நிலைமை வேறு, இப்போ இருக்கிற நிலைமை வேறு. ஏன்னா இன்றைக்கி பல முதலீட்டாளர்கள் எல்லாமே ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே my we three மேலே உழுவுது, அப்படியே எதிர்ப்போடு உழுவுது. அப்படிலாம் இங்கே அப்படிங்கிற இவர் இனிமேல் ப்ராப்பராக கொண்டு போனால் மட்டும்தான் நிலச்சி நிற்க முடியும். என்ன கவர்மெண்ட் ரூல்ஸ் படி என்ன நடக்குதோ அதைப்படி இவர் எல்லாமே பக்கா டாக்குமெண்ட்ஸோடு இன்னும் ப்ராப்பராக கொண்டு போனால் மட்டும்தான் இது லைஃப் லாங் கொண்டு வரதுக்குண்டான சாத்தியக்கூறு இருக்குது. இது அதர்வைஸ் ஏதாவது ஒன்றில் சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்சிக்கிறாங்க, அவ்வளோதான். பிடிச்சி இது இப்படியாச்சும் அப்போ ஏதாவது ஒரு வழியில் மாட்ட தான் நினைக்கிறாங்களே தவிர மற்றபடி இது சரி மக்கள் நம்பிக்கை உள்ள ஜாயின் பண்ணிட்டாங்க, அவங்க நம்பிக்கை கெடக்கூடாதுன்ட்டு எந்த ஒரு யூடியூபர்ஸும் நினைக்கல. ஓகே, அவங்க வந்து சரி இந்த மாதிரி ஏமாற்றப்படலாம், மக்களே ஜாக்கிரதை இருங்க கூட சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அதையே போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறது அது அது எனக்கு பொறுத்தளவு வேண்டாம். அதே மாதிரியே நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க ஆப்போசிட்டாக போடுறாங்கன்னா தயவுசெய்து எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கோங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் ஆப்போசிட்டாக போட போய் தான் இன்றைக்கி my we three இவ்வளோ ஸ்ட்ரென்த் இன்றைக்கி வேறு லெவலில் போயிட்டுருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அத்தனை பேரும் ஆப்போசிட்டாக போட போய் இன்றைக்கி வந்து எம்டி சார் இன்றைக்கி தைரியம் பேசுகிறாரு, அப்படியே சிரித்த முகத்தோடு பேசுகிறாரு. எத்தனை எதிர்ப்பு வந்தாலுமே அதெல்லாம் சு தூக்கி தூர வீசிட்டு அருவாட்டில் அவரோட பாதையில் கொண்டு போயிட்டுருக்காரு. அப்போ இவருடைய முன்னேற்றத்துக்கு அவங்களும் ஒரு ஒரு வழிவகைன்னு நினச்சிக்கோங்க, தயவுசெய்து சொல்கிறேன். அதனால் எதிர்ப்பான வீடியோ போட்டாங்கன்னா அவங்கள யாரையுமே தொந்தரவு பண்ணாதீங்க. பேசுகிறதுக்கு பேசிட்டு போங்க, அதெல்லாம் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சரிங்களா? பேசிட்டாங்கன்னா விட்டுருங்க. கண்டிப்பாக இது அவங்க போடுற ஒவ்வொரு எதிர்ப்பான வீடியோவும் my we three அப்படியே டாப் லெவலில் கொண்டு போக தான் நீங்கள் நினச்சிக்கோ. அப்படி தான், அதுதான் உண்மை, அப்படி தான் போயிட்டுருக்கணும்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. தேவையில்லாமல் அவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் போய் தேவையில்லாமல் திட்ட வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அவங்க உங்களை வந்து சங்கிகள்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னது தான். சரிங்களா? ஓகே, நான் அதை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ அதனால் எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கிட்டு நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணுங்கள். அதை உங்களுடைய ஒர்க் என்னவோ அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், கம்பெனி வேறு லெவலில் இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று நான் சொல்லியிருந்தேன், ஏன்னா அன்றைக்கி March and April and March காலகட்டத்தில் எல்லாமே இன்கம் டேக்ஸ் எல்லாமே எல்லா நிறுவனமும் பிஸி தான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேலரி, ஏன் கவர்மெண்ட்டுக்கே சேலரி பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் அஞ்சாந்தேதிக்கு மேலே தான். எப்போவுமே நமக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டு சேலரி முப்பத்தொன்னுலேயே வந்துடும். ஒன்று அந்த மாதம் எண்டிங்கில் கரெக்டாக முப்பதாந்தேதியோ அல்லது முப்பத்தொன்னாந்தேதியோ அந்த மாதம் கரெக்டாக வந்துடும். இந்த மார்ச் டைமில் பார்த்தீங்க மட்டும் இந்த அஞ்சாந்தேதி தாண்டிடும். அஞ்சு ஒவ்வொரு நிறுவனத்தை பொறுத்து, ஆனால் குறைஞ்சது மூணுக்கு மேலே தாண்டிக்கிறோம். சரிங்களா? அப்படிங்கிற எதுக்காக ரீசன்னா எல்லாமே கால்குலேஷன் நடந்துகிட்டு இருக்கும். இ ஃபில்லிங் எவ்வளோ கட்டணும், அது எவ்வளோ கட்டணும், அது ஒரு லாங் டேர்ம், அது ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ரா ப்ராசஸ் அப்படிங்கிற இது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ரைட்டு, ஏன்னா ஏதோ ஒரு இது நடக்குது நடந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடக்கலைன்னா காரணம் அப்போ இருந்த கம்பெனி வேறு, இப்போ இருக்கிற நிலைமை வேறு. சரிங்களா? அதனால் அவங்க வந்து இனிமேல் எல்லாமே பக்கா டாக்குமெண்ட்ஸோடு கண்டிப்பாக கொண்டு போங்க, இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரியே நான் ஒரே ஒரு இது மட்டும் விட்டுருந்தேன், ஏன்னா கேஒய்சி வெரிஃபிகேஷன், அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆப்பில் அப்லோட் பண்ணி விட்டால் முடிஞ்சு வச்சு. நம்ம சைடு வந்து ஆதாரோ அல்லது பேன் கார்டோ ஏதாவது கொடுத்து பேங்க்கில் எல்லாமே இல்லை இது பண்ணி விட்டாங்கன்னா கேஒய்சி வந்து ஃபினிஷ்டு, அவ்வளோதான். அதாவது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க்கு தான். பட் அதில் ஆப்பில் அப்டேட் பண்ணி விட்டாங்கன்னா எல்லாமே முடிஞ்சு வச்சு, அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய மலையை வெட்டி இழுக்கிற வேலையே கிடையாது. ஸோ அதனால் ஆப்பை அப்டேட் பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ப்ரா ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் ப்ராசஸ் முடிச்சிட்டாங்கன்னா நம்மளுடைய அதில் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ஆர் ஃபைவ் மினிட்ஸில் நம்முடைய கேஒய்சி வந்து முடிச்சிடலாம். சரிங்களா? தமிழ்நாட்டு நிறுவனம் மட்டும்தான் கேஒய்சியே கிடையாது. நீங்கள் இதே இது ஒரு கான்செப்டை வந்து ஒரு இப்போ என்ன சொல்கிறது, அதர் ஸ்டேட் கான்செப்டை நீங்கள் எடுத்து பாருங்க, கேஒய்சி அப்படி வச்சுருப்பாங்க, தெளிவாக வச்சுருப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் என்னென்னா ஆதார் கார்டில் இது வரைக்கும் எந்த ஒரு நிறுவனம் வாங்கினதில்லை. பட்டு இது எப்படி அப்படிங்கிறது இனிமேல் போக போக தான் தெரியும். ஸோ அதனால் கேஒய்சி அப்படிங்கிறது பெரிய, நான் அதை பற்றி மட்டும் தான் பேசலை, பட் மற்ற எல்லாமே நான் சொல்லியிருந்தேன். அதே தான் எம்டி சாரும் பேசியிருந்தார். ஏன்னா இன்றைக்கி எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது, இந்த டைமில் போய் நீங்கள்லாம் வித்ட்ரா கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனை மாட்டிக்கிறார், மாற்று கருத்தே கிடையாது.
ஆமாம், உண்மையிலேயே சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்கீங்க, ஐயோ எனக்கு இஎம்ஐ, ஐயோ போச்சு சார், இது ஒரு டைமாக கொடுத்துருங்க அப்போ இப்படின்னு நிறைய பேர் அதில் கதறிருக்கீங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், எல்லாத்துக்கெல்லாம் கமிட்மெண்ட் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அரசாங்க வேலை பார்க்குற அரசு ஊழியர்களே கம்மி, அரசத்தை நம்ப முடியல, அந்த சேலரி நம்பிக்கையாக இருந்து ஒர்க் பண்ண முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நாள் இஎம்ஐயை வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் இஎம்ஐ நீங்கள் கட்டாமல் போயிடும். அதனால் மனசில் வச்சுக்கிட்டு எப்போதுமே ஒரு நிறுவனத்தை முழுமையாக நம்பி இதில் இருக்காதீங்க, எதாக இருந்தாலும் சரி. சரிங்களா? ஸோ தயவுசெய்து எந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பொறுத்தவரை எந்த நிறுவனத்தையும் முழுமையாக நம்பி இறங்கி வேலை செய்தாங்க. ஓகே, மைவி த்ரீனா ஒரு நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் அவ்வளோதான். அந்த பத்து பர்சன்டில் இந்த மாதிரி சில விஷயங்களில் டிலே ஆகும். ஸோ அதையும் நீங்கள் சமாளிக்கிற திறமையோடு நீங்கள் இருங்க. அதை விட்டுட்டு நாங்கள் வந்து இதில் தான் எங்களுக்கு அப்படிங்கிறது இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அது நல்லது இல்லை. அது வந்து அது வந்து இது இது வந்து ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ அதனால் எப்போவுமே அந்த அதை எதிர்பார்த்துட்டே இருக்காதிங்க. சரிங்களா? சரி, ஓகே, இது அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். அதேமாதிரி இந்த உழைக்காமல் கிடைக்கும் பணம் வந்து நிலைக்காது அப்படின்ட்டு நிறையா யூடியூபர்ஸ் எல்லாம் பேசியிருப்பாங்க. ப்ளஸ் அது கீழே கமெண்ட் பாக்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். சரிங்களா? அதாவது இதில் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் தான். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு வேலையில் இருந்துட்டு தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. சரிங்களா? அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போது உங்கள் உங்கள்கிட்டயே ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் ச கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, அந்த கஷ்டத்துக்கு தகுந்த உங்களுக்கு பணம் கிடைக்கா? அது உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோடய மாப்பிள்ளை இங்கே பக்கத்தூர்லாம் இருக்கிறாரு. சரி, என்னுடைய மச்சான் வச்சுக்கோ, ஆமாம் மச்சான் தான். அவர் என்ன பண்ணால் டவர் வேலையை பார்க்குறாரு, உயரமாக ஏறி வேலை பார்ப்பார். ஒரு நாள் சம்பளம் எழுநூறுவா, அதில் ஏஜென்ட் நூறுரூவா பிடிச்சிக்கிறோம், அறநூறுவா தான் கிடைக்கிது காலையில். ஏன்னா இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊர் போவார். ஆனால் எல்லாமே முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங் தான் வேலைக்கு போவார். முப்பது நாற்பது ஐம்பது அந்த மாதிரி தான் போவார். காலைல ஆறு மணிக்கு போவார், சாயந்தரம் எட்டு மணி தான் வருவார், நைட்டு எட்டு மணி தான் வருவார். சாரி, எட்டு மணி தான் வருவார். அப்போ அவருடைய ஒரு நாள் சேலரி பார்த்தீங்கன்னா அறநூறுவா. அதில் பெட்ரோல் போடணும், எல்லாம் போடணும். இது வந்து அவர் அவர் பார்க்குற வேலைக்கு இது வந்து கரெக்டான ஊதியமா? உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இல்லை உங்கள்கிட்டே ஒரு கேள்வி கேட்குறேனே, நீங்கள் ஒரு நிறுவனத்தை நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எட்டு மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுற தக்கன உங்களுக்கு சேலரி கிடைக்குதா? சரிங்க, நீங்கள் வந்து ஒரு அன்எஜுகேட்டட், நீங்கள் படிக்கலை, ரைட்டு, ஓகே, உங்களுக்கு இது வச்சுக்கோங்க. ஒரு படித்தவங்களே நூற்றில் ஒன்றா ரெண்டு பேர் தான் ஐடி கம்பெனிக்கு போக முடியும், எல்லோரும் போக முடியாது. இன்ஜினியரிங் முடித்த எல்லாருமே ஐடிஸ்லாம் உள்ளே போக முடியாது, நூற்றில் ஒன்று ரெண்டு பேர் தான். சரிங்களா? சரி, ஓகே, ஒரு தொண்ணூறு பேர் இப்படி அந்த பத்து பேர் போக முடியல, நீங்கள் எதிர்பார்த்த சேலரி அந்த நிறுவனத்தில் கிடைக்குதா? யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் இதில் வந்து சோம்பேறி அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இதில் ஒர்க் பண்ணிட்டு தான் அதில் ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக ஒர்க் பண்ணுறாங்க. அதோட ரொம்ப முக்கியமான என்ன தெரியுமா, இதில் வந்து சோம்பேறி, அதாவது ஒரு இந்த வடிவேல் காமெடி ஒன்று கே பார்த்துருப்பீங்க நீங்கள். அவர் ஒரு பெட்டு கட்டுவான் வடிவேலு, அந்த ஆள்கிட்ட, அது அவர் பேர் டக்குன்னு தெரில. நீ வந்து ஒரு மணி நேரம் நீ பேசாமல் இருக்கணும், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு பெட்டு கட்டுவார். சரிங்களா? பெட்டு கட்டுவார். சரின்னு அவர் ஒத்துக்கிறோம். ஆனால் அவனால் பேசாமல் இருக்க முடியல. அப்புறம் அவன் தோத் அவன் தோற்றுட்டு நான் ஒத்துக்கிறப்ப என்னால் பேசாமல் இருக்க முடியாது சாமின்ட்டு போயிடுவான். அதே கதை தான் இதுலேயும். இந்த மைவித்தில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌன் மெம்பர்ஸ்லாம் ஜாயின் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு வாங்குறாங்க பார்த்தீங்களா? நானூற்றி ஐம்பது சர்வசாரமாக வாங்க முடியாது. அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, சர்வசாரம் வாங்கவே முடியாது. நூற்றில் மிஞ்சி போனால் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வரை அந்த நானூற்றி ஐம்பது ரூபா வாங்குவாங்க. மீதி எல்லாமே அதுக்கெல்லாம் கம்மியாக தான் வாங்குவாங்க. அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், அதான் உண்மை. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் அந்த நார்மலாகவே ரெண்டு மணி நேரம் ஆயிரும். வீடியோ பார்க்கறதுக்கு நார்மலாகவே ரெண்டு மணி நேரம் ஆயிரும். நீங்கள் ஒரு ரெண்டு ஆனால் அதை வந்து நம்ம நம்ம பார்க்குறத பொறுத்து நெட்வொர்க் கரெக்டாக இருக்கணும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், சாரி கேப்சா வந்து கரெக்டாக டைப் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த ரெண்டு மணி நேரத்தில் முடியும். இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆனிச்சு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தாண்டி போயிட்டுருக்கும். நாலு மணி நேரம் தா நாலு மணி நேரம் தாண்டி பாதி பேர் ஒர்க் பண்ணாமல் தான் இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஏதாவது ஒரு வேலையோடு நீங்கள் ஃப்ரீ பிஸியாக கூட அழகாக நீங்கள் வேலையிலோட வேலை பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் ஒரு இடத்துல உட்காந்து அதை வந்து கரெக்டாக பண்ண வந்து உண்மையிலே அது ரொம்ப பொறுமை வேணும். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இவங்களும் சும்மா சர்வசாரம் ஒன்றும் அள்ளி கொடுக்கல. சில அந்த மற்ற கம்பெனி மாதிரியே விளம்பரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்த உடனே டக்குன்னு நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அது மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து அதான் நம்ம வடிவேல் காமெடி மாதிரி நீங்கள் ஒரு மணி நேரம் சும்மா இருந்துக்கிற முடியாது, ஏதாவது வேலை பார்த்துட்டே இருக்கணும். ஆனால் இதில் வந்து அப்படியே பொறுமையாக இருந்து நீங்கள் பார்க்கணும். அது முதல்ல முதல்ல தெரிஞ்சு, ஏன்னா இது வந்து சோம்பேறியாக இருந்து யாரும் வாங்கவும் முடியாது. கண்டிப்பாக அதை பார்க்கணும். ஏன் அப்படின்னா அத்தானி அம்பானிகள்லாம் ஏன்னா கரும்பு வெட்டியாக சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க, இல்லை உட என்ன வேறு என்ன பண்ணுவீங்க, எல்லாமே கிடையாது. சரி, என்னமோ இது உழைக்காம வந்து, ஏன்னா எது உழைக்க நீங்கள் சொல்லலாம் தெரியுமா? இந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்லேயே டெபாசிட் பண்ணி வட்டி மட்டும் கிடைக்க பாருங்க, அதுதான் எதுவுமே நிலைக்காது. அந்த அந்த மாதிரி பணம் வர்றதும் நிலைக்காது. அதே மாதிரி அந்த ஒரு லட்சம் போய் அஞ்சு பைசா வட்டியை கொடுத்து அந்த வட்டி வருது பாருங்க, அதுதாங்க நிலைக்காது. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரி பணம் தான் நிலைக்காது. சரி, அதை நீங்கள் சொல்கிற பழமொழி அதுக்கு தான் பொருந்தும். இப்போ ஒருத்தன்ட்ட போய் ஐம்பதாயிரரூவா கடன் வாங்குறேன், அவன் பத்து பைசா வட்டிக்கு தருவான், மாதம் மாதம் நம்மகிட்ட பிடுங்குவான், டபுள் வட்டி ஆகும். அந்த வாங்குறான் பாருங்கள், அந்த பணம் தான் நிலைக்காது, அந்த குடும்பம் தான் நாசமாக போகும். அதுதான் உண்மை. அப்படி அதுதான் உண்மை. சரி, இதில் வந்து அவங்க ஒன்றும் சும்மா சர்வசாரமாக அள்ளி கொடுக்கல. நீங்கள்லாம் ஒரு மூணு மணி நேரம் அட்லீஸ்ட் வேலை பார்த்துட்டே இருக்கணும். அது வந்து கம்பெனிக்கு லாபம் நட்டம் அப்பாற்பட்ட விஷயம். பட் ஏதோ ஒன்று வேலை கொடுக்குறாங்க, நீங்கள் அதை கண்டிப்பாக இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். எல்லாம் பர்ஃபெக்டாக நீங்கள் கேப்சா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அந்த நானூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. சரிங்களா? என்னமோ உங்கள் நானூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க, இவங்கள உழைக்காம வேலை பார்த்துருக்காங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? எல்லாமே கண்டிப்பாக இதுக்கும் ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும். நான் கூட சரி பரவாயில்ல அப்படின்னு கூட பண்ணிடலாம்னு நினச்சா அது என்ன சொல்கிறது, ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஐயோ இது வேறு உண்மையிலே தோணுது உண்மையிலே. ஏன்னா வேறு என்ன செய்ய இருந்தாலும் என்ன பண்ணுறது, பணம் கட்டியாச்சு, வேலை பார்த்து ஆகணுன்ட்டு பார்க்க வேண்டிய கட்டாயம், பார்த்து ஆகணும். ஸோ அதனால் எந்த ஒரு நிறுவனமுமே நானூற்றம்பது ரூபா, ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்கன்னா சர்வசாதாரணமாக கொடுக்க முடியாது. சரி, இப்போ அதானி அம்பானிலாம் ஏன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு செகண்டுக்கு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் என்ன விர வெட்டி கரும்பு வெட்டி மில் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு? ஒன்றும் கிடையாது. மேனேஜ்மெண்ட்டு பண்ணுறாரு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அது அவருடைய திறமை. சரி, அதனால் இதில் யாருக்கும் யாரும் சோம்பேறி கிடையாது, நீங்களும் சோம்பேறி கிடையாது. சரி, இப்போ இன்றைக்கி யூடியூபர்ஸ் தான் போடுறீங்க போடுறாங்கன்னா இன்றைக்கி ஆப்போசிட் அதுக்கும் ஒரு திறமை வேணும். இங்கே திறமை இல்லாமல் யூடியூப்லாம் போட முடியாது, எவ்வளோ பேசவும் முடியாது. சரி, இன்றைக்கி யூடியூப்பில் பல பேர் நம்பர்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், அது அவங்களுடைய திறமையை காட்டினால இன்றைக்கி அவர் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதனால் தயவுசெய்து யாரை யாரும் குறை சொல்லிங்க, இதில் ஒன்றுமே இல்லை. சரி, இவங்க வந்து எந்த நிறுவனத்தையும் நம்ம வந்து அவங்க அள்ளிலாம் கொடுக்க போகிறதில்ல, அது தக்கன நமக்கு வேலையில் வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் யாரும் எதுவும் நினைக்க இது பண்ண வேண்டாம், தேவையில்லாத கமெண்ட்ஸ்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது அது பண்ணட்டும், அதை வந்து நம்ம வந்து அவங்கள குறை சொல்லவும் சொல்ல தேவையே இல்லை. எதாக இருந்தாலும் எல்லாமே நன்மைக்கு. சரி, ஒவ்வொரு எதிர்ப்பையும் ஒவ்வொரு எதிர்ப்பும் மைவீத்திற்கு ஒரு படிக்கல் மாதிரி அதை முதல்ல மனசில் வச்சுக்கிட்டு கம்பெனி நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணணும். அவங்க என்ன தான் சொன்னாலுமே நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னமோ நம்ம கட்டிட்டோம், ரைட்டு சம்பாரிச்சிட்ருக்குறோம், அதை முதல்ல நீங்கள் யோசிங்க. சரிங்களா? இன்றைக்கி இவ்வளோ ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க, இவ்வளோ பர்சனல் ப்ராடக்ட் கொண்டு வந்து இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் கொண்டு கார் அது மாதிரி வருது, நிறைய வருது, ரெயின்போ பிளான்லாம் வருது. ஸோ அதில் உங்களுடைய ஈடுபாடு என்ன அதை முதல்ல காமிங்க. சரி, அதுதான் முக்கியம். கம்பெனி இருக்குமா இல்லாதா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, அவங்க ஆயிரத்தெட்டு வீடியோ போட்டாலுமே கம்பெனி இருக்குமா இருக்கக்கூடாது. அதாவது இப்போ நீங்கள் மாதம் ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கிங்க, அதில் ஒரு ஆயிரம் கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்கிட்டையும் கேட்கலாம், ஏன்டா நீ வாங்கினேன்ட்டு கண்டிப்பாக வாங்குவேன். வாங்கினா கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் போடுறேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. மாதம் மாதம் வாங்கினா நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? அதனால் எல்லாருமே உங்களுடைய வேலைகளை கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா யாராலையும் அசைக்க முடியாது. அவர் நினச்ச மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு தமிழ்நாட்டுக்காரன் வர்றதில் ஒன்றும் தப்பே கிடையாது. என்னை பொறுத்தவரை அதுதான். சரிங்களா? அவங்க வர்றது வராது அப்பாற்பட்ட விஷயம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு பொறுத்த நல்லது. எந்த யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போ எதிர்ப்பு தெரிவிக்கலாம், இந்த மாதிரி ஆயிடுச்சு ஓகே நீங்கள் நினைக்கலாம், இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு கூட நீங்கள் சொல்லலாம், சொல்லிவிட்டு முடிச்சிடலாம். மறுபடியும் மறுபடியும் அதை நோண்டிக்கிட்டே இருக்கிறது அது வந்து மிகப்பெரிய, அது என்ன சொல்கிறேன் எனக்கு தெரியல, வேண்டாம். பல யூடியூபர்ஸ்லாம் இப்போ அதெல்லாம் விட்டுட்டு ஓகே நல்லது நடந்தால் சரின்ட்டு நீங்கள் அதை விட்டுட்டு உங்கள் மற்ற மற்ற ஒர்க்கை நீங்கள் மற்ற இதில் நீங்கள் கவனம் செலுத்தினா நிறுவனம் அது வாட்டில் போயிட்டுருக்கும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, நிறைய வீடியோஸ் நிறையா டைம் போயிட்டு நினைக்கிறேன். அதனால் வீடியோ போடுறதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி போட்டிங்கன்னா மக்களுக்கு அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் போயிட்டு ஐயோ பணம் வரல இப்படி ஆச்சோ அப்படி ஆச்சோலாம் போட்டு வீடியோ போட்டு வியூஸ் ஏற்றுறது பதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் யோசனை பண்ணி திங்க் பண்ணி போட்டிங்கன்னா மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் யாரையும் நீங்கள் பயப்பட பய அதாவது பய பயம் ஒன்றும் தேவை இல்லைன்னு எனக்கோட எனக்கு என்ன என்னுடைய கருத்து. சரிங்களா? நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.